அறம் செய்ய விரும்பு. அறம் செய்ய விரும்பு என்பது ஔவையார் வாக்காகும். அறம் எனப்படுவது யாதெனில் மனிதன் செய்கின்ற நற்செயல்கள் அனைத்தும் அறம் என்று சொல்லப்படுகிறது. திருவள்ளுவர் அறம் பற்றி கூறுகையில், அழுக்காறு அவா வெகுளி இந்நாட்கள் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்கின்றார். அதாவது மனதிலே காணப்படுகின்ற தீய எண்ணங்கள் மற்றும் பேராசை, அவதூறு பேசுதல் போன்ற தவறான எண்ணங்களை ஒழிப்பதுதான் அறம் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். அடுத்தவருக்கு உதவி செய்து நல்ல எண்ணங்களோடு வாழ்கின்ற உயர்ந்த வாழ்வைத்தான் எமது முன்னோர்கள் எமக்கு காட்டிச் சென்றுள்ளனர். அன்று தொட்டு இன்று வரை இந்த உலகில் அறம் செய்து வாழ்பவர்கள் பெரும் புகழோடு வாழ்கின்றனர். அறம் செய்ய தவறுகின்றவர்கள் வாழ்கின்ற இந்த வாழ்வே அர்த்தமற்றதாகும். அறம் செய்ய தவறுகின்றவர்கள் வாழ்கின்ற இந்த வாழ்வே அர்த்தமற்றதாகும். இதனால் மனிதர்களாகிய நாம் வாழ்வில் மேன்மையடைய அறம் என்கின்ற உயரிய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். மனிதர்களாக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் அறத்தை பின்பற்றி வாழ வேண்டும். அறம் செய்வதனால் உண்டாகும் மகிழ்ச்சியினை எமக்கு வேறு எதனாலும் தந்துவிட முடியாது. இதனை வள்ளுவர் மிக அழகாக கூறியிருக்கின்றார். அறம் செய்வதனால் உண்டாகும் மகிழ்ச்சி தான் உயர்ந்த மகிழ்ச்சி. மற்றவற்றால் கிடைக்கின்ற இன்பமோ புகழோ ஒருபோதும் உயர்ந்தனவாக கருதப்பட மாட்டாது. இன்றைய காலகட்டத்தில் அறவழியில் நடப்பவர் சொற்பமான மனிதர்களே ஆகும். இதனால் இன்றைய அநியாயமும் அக்கிரமமும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையால் இன்று மனித வாழ்வு இடர் நிலையிலுள்ளது. எனவே நாம் அனைவரும் அறம் செய்பவர்களாக வாழ்ந்து அறத்தை மற்றவர்களுக்கும் காட்டிக் கொடுப்போம் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி.